காட்டில் டூட்டு, சோனா, குட்டி காக்கா ஒன்னா குடும்பமாக வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. ராத்திரியும் ஆனது.
குட்டி காக்கா, ராத்திரி ஆகிடுச்சு, சீக்கிரம் தூங்கு. ஏங்க நீங்களும் சீக்கிரம் தூங்குங்க. நாளைக்கு நம்ம பையன் குட்டி காக்காக்கு சாப்பாடு எடுக்க போகணும்ல. சரி சோனா, நாளைக்கு முதல் வேலையா குட்டி காக்காக்கு சாப்பாடு எடுக்க போறேன்.
அதுக்கப்புறம் எல்லாரும் தூங்க ஆரம்பிச்சாங்க. சோனா காக்காவும் நல்லா தூங்கிக்கிட்டே இருந்தது. அப்ப சோனா காக்காக்கு ஒரு கனவு வந்தது.
சோனா, என்னோட ஃப்ரெண்டு மயில் நம்ம காட்டுக்கு வந்திருக்கு. நான் மயில் கூட போயிட்டு சாப்பாடு எடுத்துட்டு வரேன். ஏங்க நீங்க ஒன்றும் உங்க ஃப்ரெண்டு கூட போயிட்டு உணவுலாம் எடுக்க வேண்டாம். உங்க ஃப்ரெண்டு வீடு ரொம்ப தூரமாக தானே இருக்கு. இல்லை சோனா, என்னோட ஃப்ரெண்டு மயில் வீடு கிட்ட தான் இருக்கு
அப்படின்னு சொல்லிட்டு டூட்டு காக்காவும் மயிலை பார்க்கறதுக்காக போனது.
அவர் என்ன சொல்லிட்டு போறாரு? சாப்பாடு எடுக்க போக சொன்னா மயில் கூட சாப்பாடு எடுக்க போறேன்னு சொல்றாரு. தனியா போனா சாப்பாடு கிடைக்காதா என்ன?
கொஞ்ச நாளைக்கு அப்புறம் டூட்டு காக்காவும் மயிலும் பேசிக்கிட்டே இருந்தாங்க.
வாவ் மயில், நீ பார்க்க எவ்வளோ அழகா இருக்க. உன்கிட்ட பேசுறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ டூட்டு காக்கா, எனக்கு சந்தோஷமாக தான் இருக்கு.
மயிலும் டூட்டு காக்காவும் பேசுறத சோனா காக்காவும் கேட்டுக்கிட்டே தான் இருந்தது. மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தது.
அம்மா, மயிலாண்டி பார்க்க எவ்வளோ அழகாக இருக்காங்கல்லம்மா. அப்பாவும் மயிலாண்டியும் பேசிக்கிறத பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குல்லம்மா.
குட்டி காக்கா, வாயை மூடு, இப்படிலாம் பேசாத, அப்புறம் உனக்கு சாப்பாடு கிடைக்காது.
மறுநாள் டூட்டு காக்காவும் மயிலும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சோனா காக்கா கிட்ட வந்தாங்க.
சோனா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். ஏங்க நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அப்படி நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட என்ன சொல்ல போறீங்க? சோனா, நானும் மயிலும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். மயில் பார்க்க எவ்வளோ அழகா இருக்கு. நீ சொல்லிக்கிற மாதிரிலாம் அழகா இல்லை, அதனால நான் மயிலை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
சோனா, இந்த வீடு இதுக்கப்புறம் எனக்கும் டூட்டு காக்காக்கும் தான் சொந்தம். நீ இங்கேருந்து கிளம்பு முதல்ல.
ஏங்க என்னங்க, நான் இங்கே இருந்து போக மாட்டேன். நான் எங்கேயும் போக மாட்டேன்.
இது எல்லாமே சோனா காக்காக்கு கனவா வந்தது. உடனே சோனா காக்காவும் தூங்காம முழிச்சுக்கிட்டே இருந்தது. அதை பார்த்த டூட்டு காக்காவும் இப்படி கேட்டுச்சு.
சோனா, என்ன ஆச்சு இவ்வளோ ராத்திரியில? அப்படி என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? எதனா பிரச்சனையா என்ன? அப்படிலாம் இல்லைங்க, நான் சும்மா நம்மளோட குட்டி காக்காவை பார்த்துக்கிட்டு இருந்தேன். நீங்க தூங்குங்க, நானும் தூங்குறேன்.
மறுநாள் சோனா காக்கா எழுந்து பார்க்கும்போது அங்க டூட்டு காக்கா இல்லை.
ஐயோ, நான் நேற்று என்ன கனவு கண்டேன்? டூட்டு காக்காவும் மயிலும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிறாங்க. என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொன்னால் நான் எங்கே போவேன்? இதை பற்றி மீனுக்குருவி கிட்ட பேசணும். இந்த காட்டிலேயே மீனுக்குருவி தான் புத்திசாலி. நான் உடனே மீனுக்குருவி கிட்ட போகணும்
அப்படின்னு சொல்லிட்டு சோனா காக்கா மீனுக்குருவி கிட்ட போனது. நடந்த எல்லா விஷயத்தையும் மீனுக்குருவி கிட்ட சொன்னது.
சோனா காக்கா, இதை நினச்சி வருத்தப்படாத. அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. டூட்டு காக்கா அப்படிலாம் பண்ணாது. நீ அதை நினச்சி கவலைப்படாமல் வீட்டுக்கு போ.
சோனா காக்காவும் மீனு குருவி கிட்ட பேசிக்கிட்டு அங்கிருந்து பறந்து போனது. மறுநாள் டூட்டு காக்கா சோனா காக்கா கிட்ட இப்படி சொல்லுச்சு.
சோனா, என்னோட ஃப்ரெண்டு மயில் இருக்குல்ல, அதோட புருஷன் இறந்து போயிடுச்சு. பாவம், என்னோட ஃப்ரெண்டு அதோட முட்டையை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. முட்டை வச்சிருக்கிறதுனால உணவு கூட எடுக்க போக முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. நான் உணவு எடுத்துட்டு வர்றதுல அதுக்கும் கொஞ்சம் தர போகிறேன். என்னது, மயில் காக்காக்கு நீங்கள் உணவு கொடுக்க போறீங்களா? ஏன் உங்கள் ஃப்ரெண்டு மயிலுக்கு வேற யாரும் ஃப்ரெண்டு இல்லையா என்ன? நீங்கள் உணவு எடுத்துக்கிட்டு போய் கொடுக்கறதெல்லாம் நல்லா இருக்காது. சோனா, இதுவே உன்னோட ஃப்ரெண்டு மீனுக்குருவிக்கு எதுனா ஒன்றுனா நீ ஹெல்ப் பண்ண மாட்டியா என்ன? அதே மாதிரி தான் என்னோட ஃப்ரெண்டு மயில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, அதுக்கு நான் தான் ஹெல்ப் பண்ணணும்
அப்படின்னு சொல்லிட்டு டூட்டு காக்காவும் அங்கிருந்து பறந்து போனது. அதை பார்த்த சோனா காக்காவும் கனவுல நடந்த மாதிரியே ஆகிடுமோன்னு பயந்துட்டு இருந்துச்சு.
ஐயோ, நான் உடனே போய் என்னன்னு பார்க்கணும். டூட்டு காக்கா மயிலை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்புறம் நான் எங்கே போகிறது
அப்படின்னு சொல்லிட்டு சோனா காக்காவும் டூட்டு காக்காவை பின்தொடர்ந்து போயிட்டு இருந்தது.
மயில், இந்தா நான் உனக்கு உணவு எடுத்துட்டு வந்திருக்கேன். நீ உணவை நினச்சி கவலைப்படாத, நான் உனக்கு டெய்லியும் உணவு எடுத்துட்டு வந்து தரேன்.
அட டூட்டு காக்கா, நீ மயிலுக்காக உணவு எடுத்துட்டு வந்திருக்கியா? பேசாம நீ மயில கல்யாணம் பண்ணிக்கிட்டா மயிலையும் அதோட முட்டையையும் நீ பத்திரமா பாத்துப்பல்ல.
கிகோ, நீ எவ்வளோ நல்ல யோசனை சொல்லியிருக்க. மயில், நீ பேசாம ஒரு காக்காவை கல்யாணம் பண்ணிக்கோ.
டூட்டு காக்கா, இந்த காட்டில் எந்த ஒரு காக்காவும் இல்லையே, அப்புறம் நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது?
மயில், நான் ஒரு வேளை சோனா காக்காவை கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா கண்டிப்பாக உன்னை கல்யாணம் பண்ணியிருப்பேன்.
அதனால என்ன, நீ இந்த மயில ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கோ.
ஆனால் என்னால் சோனா காக்காவுக்கு துரோகம் பண்ண முடியாது. சோனா காக்கா என் மேலே ரொம்ப அன்பாக இருக்கா. நீ என்னோட ஃப்ரெண்டு, அதனால் நீ கஷ்டப்படுறேன்னு ஹெல்ப் பண்ணுறேன்.
இதையெல்லாம் சோனா காக்காவும் மறைஞ்சிருந்து கேட்டுக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் சோனா காக்காவும் டூட்டு காக்கா இருக்க இடத்துக்கு போனது.
ஏங்க, நான் கூட உங்களை தப்பாக நினச்சிட்டேன். மயில், நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்கள் இருக்கோம். நீ நாங்கள் இருக்க மரத்துக்கு வந்துடு, நாங்கள் உன்னையும் உன்னோட முட்டையையும் பத்திரமா பார்த்துக்கிறோம்.
அதுக்கப்புறம் மயிலும் அதோட முட்டையை சோனா காக்கா கூடு பக்கத்திலேயே வச்சிருந்தது. அவங்க எல்லாரும் ஒன்றா சந்தோஷமா வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க.
போன ஸ்டோரியில் கேட்ட கொஷினுக்கு Abhinaya, Umafathi, Tarun, Janani Parimala, MS Mani, Balasingam, Anandkumar, Indhu, NK Naga, Suganesh, Suriyan film city, Guna, Rena Kutty, Bhuvana Kutty கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. Hi Innara, Hiniya, Rijiya Begum, hi hi Arif, Irshad, Naushad, Harshad, hi hi Aadhi, Maran, Mayu, Rithika, hi Rakshan, Roshan, hi hi Murugan, hi Guna, Suganesh, hi Vignesh Sathish, hi Parimala hi, Kalidas, Sathya hi, hi Sanju Pratheesh, Viji, Maheswaran, Karthi hi, Nithiya, Udaya hi, hi Balasingam, Divashini hi, Bhavanesh, Vinisha, Joyce hi, Lingeswari, Rithika, Karthika, Bhavana hi, Kevista hi, hi Meenakshi Vignesh, Pavi, Abhi hi, Hafila, Afeesa hi, hi Anitha, Chinnammal hi. இன்னைக்கு இந்த ஸ்டோரியில மயிலோட முட்டை என்ன கலர்னு கண்டுபிடிச்சு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க பார்க்கலாம். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்க வரேன். Bye bye.
Please subscribe.